வணக்கம் friends, welcome to colourful home remedy. நம்மளுக்கு வந்து பெரும் பிரச்சனை வந்து என்னென்னா, பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஏற்படுற பிரச்சனை வெள்ளைப்படுதல் தான். வெள்ளை வந்து படும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு ஒரே மாதிரி டென்ஷனாக இருக்கும். அந்த டென்ஷனை நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாது. அந்தளவு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில நம்ம உண்டாகிடும். பார்த்திங்கன்னா மாதவிலக்கு ஏற்படுற நேரத்தோட அதிகமாக வந்து வெள்ளை வந்து டைமில் வந்து இந்த டைம்னு இருக்காது, எந்த டைம் வேணாலும் நம்மளுக்கு வெள்ளைப்படுதல் ஏற்படும். அது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு வெள்ளைப்பட்டால் நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனும் அதுக்கப்புறம் வந்து சோர்வும் ஏற்படும். அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்பு வந்து பாதிக்கப்படுது. போக்குறதுக்கு நம்ம வந்து மருதாணி இலைகளை வந்து பயன்படுத்தலாம். மருதாணி வீட்டில் இருந்ததுன்னா அந்த இலைகளை வந்து பறிச்சுக்கோங்க. அதை பறித்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து அந்த சாறு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் போட்டாவே போதும், இந்த அளவு நீங்கள் போட்டாவே போதும். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதை பசும்பாலில் கலந்துக்கோங்க. பசும்பாலில் கலந்து வந்து இரு வேளை, காலைல சாயந்தரம் 2 வேளை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா 3 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இந்த பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. மருதாணி இலைகள் வந்து கிருமி நாசினியாகவும் நல்ல குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கிறதால நம்ம வயிற்றுல போய் அந்த வெள்ளைப்படுதலை வந்து நீக்கிடுது. அதனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து 3 நாள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், 100% வெள்ளை வந்து படுறது வந்து எப்படி குறையுது நீங்களே பாருங்கள். ஆனால் 100% வந்து இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். மேபி வந்து இந்த மாதிரி மருதாணி இலைகளை சாப்பிடும்போது, இந்த மாதிரி வந்து ஒரு எந்த ஒரு நம்ம வந்து மூலிகையும் சாப்பிடும்போது கம்பல்சரி வந்து நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 3 நாள் மட்டும் வந்து காரசாரமாக எதுவுமே சாப்பிடாம வெறுமனே வந்து மோர் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து வெள்ளைப்படுதல் சீக்கிரமாகவே ஓடியே போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.